உலகெங்கும் உள்ள அஸ்ட்ரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidya Karthick. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அடுத்து ஒவ்வொன்றா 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 முடிஞ்சு வாக்கியப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய sanipeyarchi. ஸோ ஆல்ரெடி நம்ம நிறையா sanipeyarchi வீடியோலாம் கொடுத்தாச்சு. பட் ஸ்டில் இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக அப்படின்னா ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே ஒரு சின்ன ரீகேப் பண்ணுவோம்ல முழு சப்ஜெக்டையும். அந்த மாதிரி ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து அஸ்ட்ரோ டிவைன் கொடுக்கல எனக்கு தெரிஞ்சு, இல்லை வேறு சேனலுக்குலாம் நிறையா கொடுத்தாச்சு. இருந்தாலும் இப்போது அக்யூரேட்டாக வாக்கியப்படி நகரவிருக்கக்கூடிய இந்த திருநள்ளாறு sanipeyarchi அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா கோவில்களிலும் வாக்கியப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாக்கியம் பெருசா திருக்கணிதம் பெருசா அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே நம்மளுக்கு போவேணாம். நம்மளுக்கு வாக்கியம் செட் ஆச்சுன்னா வாக்கியத்துக்குள்ளே போவோம், திருக்கணிதம் செட் ஆச்சுன்னா திருக்கணிதத்துக்குள்ளே போவோம். ஏன்னா கால அளவைகளையும் அந்த கிரகங்களின் அமைப்புகளையும் அக்யூரேட்டாக எடுத்து வைக்கிற அளவுக்கு இன்னும் நம்ம அப்படியே வாக்கியத்திலேருந்து திருத்தி அமைக்கப்பட்டது தான் திருக்கணிதம். இருந்தாலும் ஆல்மோஸ்ட் நான் முத கொண்டு நிறைய ஜோதிடர்கள் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நான் சில சமயம் வாக்கியத்தையும் அதை எடுத்துக்கொள்வேன், திருக்கணிதம் ஒத்து வராத இடத்துல. ஸோ உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்படியோ ரெண்டரை வருஷம் sanipeyarchi இருக்குது, வாக்கியமாக இருந்தானே திருக்கணிதமாக இருந்தானே, அதனால அந்த கான்ட்ரவர்சிக்கெலாம் போகாமல் இப்போ நிகழவிருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கான sanipeyarchiயான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய sanipeyarchi ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் கிரகங்கள் பண்ண போறாங்கன்ற தனி சனி என்ன பண்ண போறார் அப்படியே மற்ற எல்லா பயிற்சியை தாண்டியும் ரொம்ப எதிர்பார்ப்போடு ஆவலோடு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சவங்க பிடிக்காதவங்க ஆர்வம் இருக்கிறவங்க இல்லாதவங்க இந்த வருஷம் இல்லை இந்த ரெண்டரை வருஷம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு கியூரியாசிட்டியாக உருவாக்கி வச்சிருக்கவர் தான் மிஸ்டர் சனி இல்லையா? இந்த தடவை அவர் அப்படியே அழகா மீனம் அப்படின்ற வீட்டுக்குள் வந்து காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி ஒரு ரெண்டரை வருடங்கள் அங்கிருந்து இயங்கி எல்லா வீடுகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்க போற. சில பேருக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, சில பேருக்கு ஏழரை சனி விட போகுது, சில பேருக்கு அஷ்டம சனி என்ட்ரி ஆக போகுது, சில பேருக்கு அஷ்டம சனி விற்க போகுது, நிறையா பேருக்கு வந்து கண்டகச்சனி ஆஹ் அர்த்தாஷ்டம சனின்னு சனியுடைய வகைகள் நிறையா இருக்கு. இதை பார்த்து பயப்படணுமா வேண்டாமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சனி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாய் பாடம். சனி மாதிரியான ஒரு கொடுக்கக்கூடிய பிளானட் எதுவுமே இல்லை. அதுவும் இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி முழு சுபத்துவராக செயல்பட போறார். அதை தாண்டியும் பிரபஞ்சம் ஆஹ் ரொம்ப ரொம்ப சூப்பராக மார்ச் மாசத்துல ஆரம்பிக்கக்கூடிய sanipeyarchi ஒரு மூணு மாசம்தான் எதா இருந்தாலும் அப்படி இம்பாக்ட் பண்ணும். அதுக்குள்ளேயும் ஜூன் மாதம் குருவோட பயிற்சி வந்து அங்கேருந்து ஒரே குருவினுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் சனியை பார்க்க போகும்போது சனி இன்னும் சுபத்துவப்பட போறார். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எதா இருந்தாலும் சரி, நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சரியான ராஜயோகம் தான் மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, இருந்தாலும் ஒரு குறிப்பாக ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்பயுமே ஜோதிடம் என்பது ஒரு மேப் தானே, இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான். அதனால இந்த ரெண்டரை ஆண்டு காலம் இந்த sanipeyarchi எப்படியெல்லாம் இருக்க போது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல கவனமா இருக்கணும். நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இது மாச rasi palan கிடையாது, இது வருட rasi palan கிடையாது, Peyarchi பலன். ஸோ ஒரு ரெண்டரை வருஷம் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்றத ஒரு சின்ன கிளாரிட்டியோட நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் டெக்னிக்கலாகவும் பார்க்க போறோம். சரி வாங்க பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட நிகழவிருக்கக்கூடிய இந்த sanipeyarchi அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சாச்சு தான், எங்களுக்கு அப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்றவங்க என்ன மாதிரி ஹைஃபை பண்ணிக்கோங்க. இல்லையே ஓகேவா தான் போகுதுன்னா அந்த அடுத்து வருது மூணாம் தேதியிலேருந்து உங்களுக்கே உங்களுக்கு தான் சரியா, மார்ச் மூணுல இருந்தே அதோட இம்பாக்ட் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த welcome to Karikalan magic ஷோன்ற மாதிரி welcome to ஏழரை சனி என்ட்ரின்னு தான் சொல்லணும். இந்த மேஷராசிக்காரங்க அப்படியே பன்னிரெண்டாம் இடத்தில் சனி அமரும் போது தான் அந்த ஏழரை வருடங்கள் அப்படின்றது மூன்றா பிரித்து வகுக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது விரைச்சனியாகவும், தலைக்கு மேலே வரும்போது ஜென்மச்சனியாகவும், இந்த பக்கம் இருக்கும்போது பாதச்சனியாகவும் அதோட மதிப்பீடு செய்யப்படுறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். பாலபாடம் தான் இருந்தாலும் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிக்குள் நீங்கள் என்ட்ரி ஆக போறீங்க. ஐயையோ ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, ஆல்ரெடி இன்னும் வாழ்வியலே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ளேயும் எத்தனை தடவை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ காத்திருக்கிறது. நீங்கள் எப்பயும் போல இப்படியே பாசிட்டிவாக சொல்லி ஏதோ பண்ணிட்டே போங்க மேடம் அப்படிலாம் இல்லை, நிஜமாவே சொல்கிறேன். சனியோட அமைப்பு அப்படின்றது இந்த தடவை மேஷ ராசிக்காரர்களுக்கு விரைய எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சனி வந்து எடுத்தோடனே அப்படியே வந்து ஸ்பீட் பவுலிங்லாம் போட மாட்டார் சரியா. ஃபர்ஸ்ட் அடிக்க விடுவார், ஒரு பத்து ரன்னு பதினஞ்சு ரன் இருபது ரன் எல்லாம் அடிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்பின் பால் போடுவார், அதுக்கப்புறம் தான் யாக்கர் போடுவார், அதுக்கப்புறம் தான் எல்பி பண்ணுவார், எல்லா வேலையும் பண்ணுவார். அதனால இப்போ இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படின்றது நிறையா ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய சனியாக இருக்கிறது. ஸோ விரயத்தில் இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் விரயங்களை எட்டி பார்க்கும். மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு சனியுடைய பார்வை, எப்பயுமே குருவோட பார்வைக்கு பலன் ஜாஸ்தின்ற மாதிரி சனியோட பார்வையை கொஞ்சம் கவனித்து கொள்ள வேண்டும் என்பது இயல்பான ஜோதிட வழக்கு. அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சனிக்கு ஒரு மூணு விசேஷ பார்வை இருக்கு, குரு மாதிரியே. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சனி என்ன பண்ண போறார், தன்னுடைய மூணாம் பார்வையான உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்க போறார், ஏழாம் பார்வையான ஆறாம் வீட்டை பார்க்க போறார், திரும்ப பத்தாம் பார்வையான ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார். சோ இந்த மூன்று இடங்களும் சனி இந்த தடவை என்ன பண்ண போறாரு, தன்னுடைய வளையத்துக்குள் ஆக்குபை பண்ண போறார். யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு. பட் ஸ்டில் மிக அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்ச குருவாக அமர்ந்து ஜூன் மாசத்துக்கு மேல குரு அப்படியே ஒற்றை பார்வையால் சனியை புனிதப்படுத்தும் போது சனியுடைய தன்மையெல்லாம் மாறி இந்த இடங்கள்ல பாக்கியங்களை வழங்கக்கூடிய சனியாக மாறி விடுவார். நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எப்பயும் இல்லாத அளவுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். ஜெயிச்சுதான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்திற்குள் தள்ளப்படுவீர்கள். நீங்க பேசாம சும்மாதான் இருந்திருப்பீங்க. ஆனா ஆஹ் நிறைய எதிர்பாராத திருப்பங்கள்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இனிமே நடக்க ஆரம்பிக்க போகிறது. பொருளாதாரம் அப்படின்ற விஷயத்துக்காக நிறைய மெனக்கிட வேண்டியிருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு போனவங்களுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயங்கள் முடிய போகுது. எப்பயுமே சனி பார்க்குற இடத்த ஃப்ரீஸ் பண்ணுவார்ன்ற போது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயத்த ஃப்ரீஸ் பண்ண போறாரு. அப்ப ரொம்ப சந்தோஷப்படணும். யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டீர்களோ ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்க போகுது. இல்லையா நோய் குறித்து சில நல்ல மருத்துவம் கிடைக்க போகுது. ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. What ever it is, உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசாபுத்தி நடக்குதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சனியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இரண்டாம் இடத்துல இருந்து கொஞ்சம் தன வாக்குஸ்தானத்தை இயக்க போறார். நான் ஆரம்பிக்கும் போதே டெக்னிக்கலா பேசுறேன்னு சொன்னேன், அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. திரும்ப ஏழாம் இடம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்து குணரோக சத்ரு அப்படின்ற இடத்தை சனி பார்வையிட செய்ய போகிறார். அந்த இடத்துலதான் உங்களுடைய நல்லவையும் இருக்கு, கெட்டவையும் இருக்கு. அந்த இடத்துல உங்களுடைய வேலையும் இருக்கு, உங்களுக்கு அடுத்தவங்க உருட்டுற உருட்டும் இருக்கு. கிளியர்? அதே மாதிரி ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானம், அந்த இடம் தான் குருஸ்தானம், அந்த இடம் தான் தந்தை ஸ்தானம், அந்த இடம் தான் வந்து நிறைய வெளி ஊரு வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் இடம். இந்த மூன்று இடங்களும் சனி தன்னுடைய வளையத்திற்குள் கொண்டு வரும்போது, அதுவும் சுபத்துவமாகி கொண்டு வரும்போது எனக்கு தெரிந்து நல்லவே எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டம். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு இந்த ரெண்டரை வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மாதிரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு மாதிரி நடக்க போகுது. இதை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷராசிக்காரர்களுக்கு பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஜெயிக்க போறீங்க. வாயால சில வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இது வரைக்கும் உயிரா பழகுன நண்பர்கள் உங்களிடமிருந்து கொஞ்சம் துரோகத்து மாதிரியான அவர்கள் முகத்தை காட்டுவார்கள். நீங்க கொஞ்சம் வீட்டுக்காக, உங்களுக்கு தெரியாதான் இருந்தாலும் வேற வழியில நடிச்சுதான் ஆகணும். அந்த மாதிரியான சினாரியோ இருக்கும். எவ்வளவுதான் பண்ணாலும் குடும்பத்துக்கு பத்தலை அப்படின்ற மாதிரியான எண்ணம். ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்வையிட போறார். அப்போ அதற்காக நிறைய மெனக்கடல், அதற்காக நிறைய வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டிய சூழல் உருவாகலாம். வருமானத்திற்காக போராட வேண்டிய நிலை உருவாகும். அப்ப நல்லதே நடக்காதா மேடம் அப்படின்னா எஸ், நிறைய வருமானம் கொடுப்பார். வருமானத்தை தகுந்த மாதிரியான செலவும் இந்த தடவை சனி கொடுக்க போறார். இன்னமும் சொல்ற மாதிரி உங்களுக்கு சனி அப்படின்ற பிளானட் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணுமானா நிஜமாவே இல்லைதான். ஆனா குருவோட பார்வை சனியை சுபத்துவப்படுத்துறனால குரு வந்து நல்லவையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கனால சனி ஒன்றும் பெருதியே நெகட்டிவ் பண்ண மாட்டார். ஸோ மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் சைன் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு பத்து விஷயங்களை பார்க்கலாம். முதல் விஷயம், வேலையில ஒரு ப்ரமோஷன், வேலையில இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்ல கடல் கடந்து வேலை போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க இருந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுவீங்க. அந்த போகக்கூடிய இடம் உங்களுக்கான மதிப்பை கூட்டக்கூடிய இடமாக இருக்கும். ஃபர்ஸ்ட். செகண்ட், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள், குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது வரைக்கும் இருந்த கலக்கங்கள்லாம் தீரி போகும். மூணாவது, இது வரைக்கும் சேமிக்காம பணத்தோட அருமையை தெரிஞ்சுப்பீங்க.
பணம்னா என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நிறைய பண விரயம் ஆகும்போது எங்கிருந்து பணத்தை கொண்டு வருது, என்ன சோர்ஸ் பண்றதுன்ற மாதிரி பண ரீதியான சிந்தனைக்குள் நீங்க இது வரைக்கும் பணமாவது காசாவது அப்படின்ட்டு போயிட்டு இருந்தவங்க அடுத்தவர்களுக்காகவே உங்களுடைய விஷயத்தை தியாகம் செய்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கே உங்களுக்குன்னு பண்ணிக்கணுன்ற சுய விழிப்புணர்வை சனீந்திரன் உங்களுக்கு கொடுக்க போறார். ஓகே, நாலாவது விஷயம், நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. அஞ்சாவது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இது வரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்களே, ஆனால் இந்த தடவை அதுல இருந்து வெளியில வர போறீங்க. ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த மருத்துவம் கிடைக்க போகுது. சம்டைம்ஸ் சில பேருக்கு ஆரோக்கிய பிரச்சனையும் வரப்போகுது. கிளியர். ஏழாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸுக்குமான ஒரு சின்ன கேப் வர்றதுக்கான வாய்ப்பை இது உருவாக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், ஆஹ் Peyarchi பலன்கள் என்பது இப்படி இருக்க போகுதுன்னு காட்டக்கூடிய ஒரு மேப் தான். ஓ, இப்படிலாம் இருக்கா, ஓகே. இப்போ இங்கிருந்து சேலத்துக்கு போனோம்னா இத்தனை மணி நேரம் ஆகும், இங்கிருந்து கன்னியாகுமரி போனால் இத்தனை நேரம், என்ன மதுரைக்கு போனால் இவ்வளோ நேரம் ஆகும்னு சொன்னா நம்ம ஒரு தெரிஞ்சு, ஓ முந்நூறு கிலோமீட்டர் இருக்கா, இரநூறு கிலோமீட்டர் இருக்கா, ஓகே எட்டு மணி நேரம் ஆகுமா, அஞ்சு மணி நேரம் ஆகுமான்னு நம்ம எப்படி ஒரு கால்குலேஷன் வருமோ அந்த மாதிரி இந்த ஏழரை சனி விரைய சனி கொஞ்சம் விரயத்தை இண்டிகேட் பண்ண போது, கொஞ்சம் குடும்பத்திற்குள் ஒரு சின்ன சின்ன விரிசலை கொடுக்கும் போது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்க போகிறது. அதே மாதிரி உங்க அப்பாவினுடைய உடல்நிலையிலும் உங்களுடைய குருமார்களுடைய உடல்நிலையும் உங்களுடைய இரண்டாம் குழந்தையுடைய உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தை அது காட்டப் போகிறது. கிளியர்? இதெல்லாம் தான் நிகழ காத்திருக்கிறது. அடுத்து எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கடன் அடைவதற்கான வாய்ப்பு. என்ன மேடம் கடன் வாங்குவீங்க, குட்டி குட்டியா இருக்கிற கடனை பெரிய கடன் மூலமா வாங்கி அடைச்சிடுவீங்க. பட் ஸ்டில் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த நேரத்துல நான் திரும்பவும் சொல்ற மாதிரி சனி எப்பயுமே ஃபர்ஸ்ட் அடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆட்டையை போடுவார். அதனால கொஞ்சம் கட்ட முடியும் அப்படின்னா மட்டும் லோன் வாங்குங்க, இல்லாட்டி பேங்க்ல லோன் வாங்கி மாட்டிக்கொள்ளாதீர்கள். குருவுடைய பார்வை நிறைய உங்களை பன்னிரெண்டாம் இடத்தை விரயம் செய்ய வைக்கும், சுப விரயமா மாற்ற வைக்கும். ஓகே, அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் என்ன அப்படின்னீங்கன்னா, இது வரைக்கும் இல்லாம சொந்த தொழிலில் இறங்கக்கூடிய ஆட்களாக மேஷராசி பெண்கள் உருவாவார்கள். நிறைய ஆண்டர்பனர்ஸ் வருவாங்க, பெண் ஆண்டர்பனர்ஸ் நிறைய வருவாங்க. மேஷராசி பெண்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான அமைப்பு அப்படின்றத நிகழ காத்திருக்கிறது. இது வரைக்கும் யாரும் என்ன மதிக்கல, யாரும் பண்ணலாம், எந்த தடவை அதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் வரப்போகிறது. யாரு உங்களை ஏமாத்துறா ஏமாத்தல, யாரை நம்பலாம் நம்பக்கூடாதுன்ற பாடத்தை மிகச்சரியாக சொல்லிக் கொடுக்க வரார். பத்தாம் இடம் ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேர் ஃபாரின் டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பேர் சுத்த போறீங்க, டைம் இல்லை டைம் இல்லைன்ற அளவுக்கு ஒரு பம்பரமா சுழற்சி என்பது மேஷராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஒட்டு மொத்தமா அப்படியே எடுத்து பார்த்தா மற்றவர்களை விட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி ஒன்றும் பெருசா நெகட்டிவா கொடுக்க போறது இல்லை. ஆனாலும் ஆரோக்கியத்திலும் வீட்டிலும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியிலும் போடக்கூடிய ஜாமீன் கையெழுத்திலும் மட்டும் இந்த சனி பெயர்ச்சியில் கவனமாக இருந்து கொண்டால் போதும். மற்றதெல்லாம் தானாக கூடி வரக்கூடிய அமைப்பாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் படிப்புல மந்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க.
நிறைய நடந்துகிட்டே பிள்ளைங்க படிக்க படிக்க, நான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் லேசியா இருந்ததுன்னா சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. நடந்து கொண்டே படிக்க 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 தேவையில்லாத அந்த இதுல இருந்து வெளில வந்துருவீங்க. ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு காதல் கை திருமணம் கை கூடும். நிறைய பேருக்கு திருமணம் வராதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடும். வேலையில் ஒரு பெரிய விஷயம் இருக்கும். ஸ்டாண்டர்டோட அனுப்பிங்க. வேலைக்காக சில முதலீடுகள் பண்ணி சில விரயங்கள் வருவதற்கான வாய்ப்பு சுப விரயமாக தான் வரப்போகுது. யாரை எங்க வைக்கணுன்ற கிளாரிட்டியோட தயவு செஞ்சு மூவ் பண்ண கத்துக்கோங்க. ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தொழில் பயங்கரமான முன்னேற்றம் கிடைக்க போகுது. பெயர் புகழ் கிடைக்க போகுது. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. நீங்க யார் அப்படின்னு நாலு பேருக்கு அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு இந்த தடவை உங்களுக்கு கண்டிப்பாக குருவினர்களாலும் சனியினர்களாலும் கிடைக்க போகிறது. அதை தாண்டியும் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. முதுகு தண்டுவடம் பாதம் ரெண்டையும் பார்த்துக்கணும். அறுபது வயது தாண்டிய மேஷராசிக்காரர்கள் இன்ட்டு போட்டு வச்சுக்கோ, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவீங்க. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ராகு தசை, சனி தசை, ஆல்மோஸ்ட் குரு தசை, சனி தசைலாம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் விழிப்புணர்வோடு கூடிய ஆரோக்கிய அக்கறை தேவை. தேவையில்லாத ஃபுட்டு பாய்சனோ இல்லை மெடிசன் இன்ஃபெக்ஷனோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கின் அலர்ஜி சில பேருக்கு எட்டி பார்க்கலாம். அதனால நான் சொன்ன இந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்துட்டா போதும். மற்றபடி எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய சனியாகத்தான் இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.